அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது sani chandran சேர்க்கை பார்வை பெற்ற ஜாதகர்கள் வாழ்க்கையில இது நடந்தே ஆகும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன சார் நடந்தே ஆகும் அப்படின்னா, வாய்ப்பு இருந்தால் உறுதியாக தொழில் தான் பண்ணுவாங்க. வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா ஒரு கடமைக்காக வேலைக்கு போவாங்க. அல்லது அந்த வேலையில உணர்வு பூர்வமா ஒரு கனெக்ஷன், ஃபீலிங்ஸ் ரீதியா ஒரு இன்வால்மெண்ட் இருந்தா மட்டும் அந்த வேலையில இருப்பாங்க. ஸோ இந்த மூணு கேட்டகரி சார்ந்த நிகழ்வுகள் இந்த sani chandran சேர்க்கை பார்வை பெற்ற ஜாதகர்களுக்கு கண்டிப்பா நடந்தே ஆகும். இது அதிகமா யாருக்கு நடக்கும் அப்படின்னா, sani chandran லக்னம் லக்னாதிபதி கூட தொடர்புல இருக்கவங்க, சேர்க்கை பார்வையில தொடர்புல இருக்கவங்க, அல்லது சந்திரனோ சனியோ லக்னாதிபதியா வர்றவங்க, அல்லது sani chandran சேர்க்கையில சனி தசையோ புத்தியோ சந்திர தசையோ சந்திர புத்தியோ நடக்கும்போது இப்படி இருந்தா அவங்களுக்கு அதிகமா நடக்கும். இல்ல வேற ஏதோ தசா புத்தி, வேற ஏதோ லக்னம் லக்னாதிபதியோட தொடர்பு எல்லாம் இருந்தது அப்படின்னா இது எண்ணத்து அளவுல இருக்கும், சிந்தனை அளவுல இருக்கும், அப்பப்ப சம்பவங்கள் வந்துட்டு வந்துட்டு போகும். ஸோ இப்படிதான் இது செயல்படும். இது ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். சனி அப்படின்னாலே தொழில், வேலை, செயல்பாடு, கர்மகாரகன், கர்மாவுக்கு அதிபதி. அப்போ தொழில், வேலை, செயல்களை குறிக்கிற சனி உணர்வுகளை, உணர்ச்சிகளை குறிக்கிற சந்திரனோட இணைஞ்சிருக்கு. அப்போ அவங்க செய்யற வேலை தொழில உணர்வு ரீதியான, உணர்ச்சிகள் ரீதியான, ஃபீலிங்ஸ் ரீதியான எதிர்பார்ப்பு, கனெக்டிவிட்டி, ஆழமான ஈடுபாடு அவங்களுக்குள்ள இருக்கும். மேக்சிமம் sani chandran சேர்க்கை இருக்கிறவங்க மனசுக்கு பிடிச்ச வேலையை பார்ப்பாங்க, பார்க்க முயற்சிப்பாங்க. கொஞ்சம் ஒன்று ரெண்டு வேலைகள், ரெண்டு மூணு வேலைகள்லாம் பண்ணிட்டு எதுலையுமே ஒட்டலை, எதுவுமே சிறப்பாக வரல, எதுவுமே பிடிக்கல அப்படிங்கிறத உணர்ந்துட்டு டக்குன்னு தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தொழிலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுல சக்சஸ் ஆகுறாங்க ஆகலை அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம், அது மற்ற கிரக அமைப்பை பொறுத்தது. ஆனா உணர்வு ரீதியான கனெக்டடான ஒரு வேலை அமையல அப்படின்னா உறுதியா அவங்க உணர்வு ரீதியான கனெக்ட் ஆகுற வேற ஒரு தொழிலை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை பணம் இல்லை அப்படின்னா வேலையிலேயே வேற எந்தெந்த வேலைகள் உணர்வு ரீதியா அவங்களுக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனாலதான் ஒரு சில நபர்கள் நிறைய வேலைகளை தேடிக்கிட்டே இருப்பாங்க, கம்பெனி விட்டு கம்பெனி மாத்திக்கிட்டே இருப்பாங்க, இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கும். கம்பெனி விட்டு கம்பெனி மாறுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. செவ்வாய் வலுத்திருந்தாலோ, ஆறு பத்தாம் இடத்தோட சூரியன், ஈகோவை குறிக்கிற சூரியன், செவ்வாய், ராகு, கேது இதெல்லாம் வலுத்திருந்தது அப்படின்னா அவங்க அந்த வேலையை டக்குன்னு விட்டுட்டு வெளியே போவாங்க, அது வேற விஷயம். ஆனா உணர்வு ரீதியா கனெக்ட் ஆகலை அப்படிங்கிறதுக்காக வெளியே போறது எல்லாமே இந்த sani chandran சேர்க்கை பார்வையினால மட்டும்தான். ஸோ அதனாலதான் sani chandran சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருது. sani chandran சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு தொழில் பண்ணணும், தொழில் தான் நமக்கு பெஸ்ட்டுன்னு ஏன் தோணுது அப்படின்னா அதுல ஒரு சுதந்திரம் இருக்கு, அதுல ஒரு ஃப்ரீடம் இருக்கு, அதுல ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. ஆழமா அதுல ஈடுபடலாம், பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றையும் செய்யலாம், மார்க்கெட்டிங் பண்ணலாம், ப்ரொடக்ஷன் பண்ணலாம், கம்பெனியை கட்டமைக்கலாம், அதுக்கான டாக்குமெண்ட் ஒர்க் பார்க்கலாம் அப்படிங்கிற நம்மளே ஒரு பில்டு பண்ணுறோம், நம்மளே ஆழமாக ஈடுபடுறோம், நல்லது கெட்டது மகிழ்ச்சி கௌரவம் புகழ் இது எல்லாமே அந்த தொழில் மூலயமா நமக்கு நேரடியாக கிண கிடைக்குது அப்படிங்கிற ஒரு அனுபவத்துக்காக, ஒரு நிகழ்வுக்கு ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு இந்த sani chandran சேர்க்கை இருக்கவங்க தொழில் பண்றதுக்கு விரும்புவாங்க. வாய்ப்பு கிடைச்சவங்க பண்ணிடுவாங்க, உறுதியாக பண்ணிடுவாங்க. வாய்ப்பு கிடைக்காதவங்க அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா மனசுக்கு விருப்பமான வேற ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு கேட்டகரி தான் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ sani chandran சேர்க்கை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச தொழிலை, sani chandran சார்ந்த தொழிலை தாராளமாக இறங்கி பண்ணுங்க. sani chandran சார்ந்து எக்கச்சக்கமான தொழில் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஆயிரக்கணக்கான தொழில் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. அதே போல் எனக்கு பணம் இல்லை, இப்போதைக்கு பொருளாதாரம் இல்லை, இடம் இல்லை, வசதி இல்லை, இப்போ தான் படித்து முடிச்சிருக்கேன், அல்லது படித்து முடிச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது, அல்லது ஒன்று ரெண்டு கம்பெனி வேலை பார்த்துருக்கேன், என்னோட நேச்சருக்கு என்ன மாதிரி வேலை செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து sani chandran இயல்புக்கு எதெல்லாம் எந்த ரோல் எல்லாம் செட் ஆகும் அப்படிங்கிறத உங்கள் துறையில் உங்கள் படிப்புக்கு ஏற்ற மாதிரி ரிசர்ச் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அந்த ரோலுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு அந்த மாதிரி முயற்சி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு திருப்தியான வேலை அமையும். இல்லைன்னா கடமைக்காக, ஒரு ப்ரெஷருக்காக, பண தேவைக்காக கொஞ்ச நாள் வேலை பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் அதை விட்டு வெளியே வந்துடுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஸோ இதுதான் sani chandran சேர்க்கை இருக்கவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள், எண்ணங்கள், சம்பவங்கள். இதுக்கேற்ற மாதிரி உங்கள் லைஃப்பை பிளான் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் நிறைய இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருப்பீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இப்போ இருந்து உங்கள் லைஃப்பை மாற்ற ஆரம்பிங்க. இன்வால்மெண்ட்டோட உங்கள் தொழிலை எப்படி செயல்படலாம்னு பாருங்கள். இன்வால்மெண்ட்டோட உங்கள் வேலையில் எப்படி செயல்படலாம்னு பாருங்கள். உங்கள் மனசு திருப்தியாகி உங்கள் ஆன்ம முன்னேற்றமும் நடக்கணும், அதே சமயம் பொருளாதாரமும் வரணும். அப்படி ஒரு ஷார்ட் லிஸ்ட்டை நீங்கள் பிளான் பண்ணி பண்ண ஆரம்பிங்க. ஆல்ரெடி நிறைய காலங்கள் கடந்துருச்சு அப்படின்னா இருக்கிறதுல எப்படி சிறப்பாக வருதுன்னு பாருங்கள். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம், இப்போ தான் லைஃப் நடக்குது, படிச்சுட்டு இருக்கோம், அல்லது படித்து கொஞ்ச நாள் தான் ஆகுது அப்படின்னா இப்போ இருந்தே பிளான் பண்ணுங்கள். அதில் ஏதாவது சந்தேகம், அதில் ஏதாவது குழப்பம் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கு, சரியான விஷயத்தை சூஸ் பண்ணுறதுக்கு நம்ம கைட் பண்ணுறோம். ஸோ தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இது போக உங்கள் ஹாரோஸ்கோப்பில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவகமும் எப்படி செயல்படும், பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, அதில் இருக்க பாசிபிலிட்டி என்ன, எதெல்லாம் தவிர்த்துக்கலாம், எதெல்லாம் செய்யலாம், அதோட கர்மாவை நெகட்டிவ் எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன் ஆடியோ ரெக்கார்டட், உங்கள் ஜாதகத்துக்கான ஆடியோ ரெக்கார்டு தனித்தனியாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி.